மகர ராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மகர ராசிக்கு வந்து நீங்கள் உழைப்பால் வெற்றி அடைய முடியும். ஆனால் வந்து உங்களோட தனிப்பட்ட எண்ணங்களை வந்து ஒதுக்கி வச்சுட்டு நம்ம கடமைக்கு நம்ம நம்ம வேலை செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படின்றத நீங்கள் உணர்ந்து மற்றவங்களுக்கு என்ன அப்படின்றத பற்றி பார்க்காம உங்களுக்கு என்னன்றதை பார்த்து இந்த வாரம் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக வெற்றி அடையலாம். உங்களுக்கு எல்லார்ட்டையும் இருக்கக்கூடிய உறவு முறைகளை வந்து நீங்கள் சரியாக பார்த்துக்கணும். யாரையும் அலட்சியப்படுத்த வேண்டாம், கடும் சொற்களை யூஸ் பண்ண வேண்டாம். அதனால் வந்து எல்லார்ட்டையும் நல்லா நீங்கள் பாராட்டி பேசி அவங்கள்ட்ட உள்ள திறமையை நீங்கள் பாராட்டி பேசி பழகினாலே இந்த வாரம் நீங்கள் உங்களுக்கு வெற்றி தான். உங்களுக்கு வந்து இருந்தாலும் மனசில் வந்து நமக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணுறோம், நமக்கு மட்டும் இப்படி நடக்குதே அப்படின்ற மாதிரி மன சோர்வு ஏற்படலாம். அதனால் மன அழுத்தம் ஏற்படலாம். அதனால் தியானம் இது மாதிரிலாம் பண்ணிக்கணும். பாசிட்டிவாக நீங்கள் எல்லாத்தையும் நினைங்க. இல்லை வந்து நல்ல புக்கு இருக்கு இல்லையா, பாசிட்டிவிட்டி தரக்கூடிய புக்கு இருக்குது நிறையா. அந்த மாதிரி புக்கை வந்து செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்ற புக்கெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வாங்கி படிச்சிங்கனாலே உங்களுக்கு நல்ல மனசில் வந்து தெளிவு உண்டாகும்.